M R cooking நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம என்ன இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்? ஆட்டுக்கால் சூப்பு. சோழன் மீடியாவிலேருந்து என் அன்பு நண்பர் கேட்டிருந்தாரு, அதனால நம்ம ஆட்டுக்கால் சூப்பு. என்னங்க உங்களுக்கு பிரச்சனை இப்போ? என்னையா பிரச்சனை?
என்ன இது நான் சொல்ல மாட்டேனா? எனக்கு தெரியாதா?
இந்த வீடியோ பூரா நீ பேசவே கூடாது, போ. அவர் கேட்டிருக்காங்க, சோழன் மீடியாவிலேருந்து கேட்டிருக்காங்க, அதனால நம்ம ஆட்டுக்கால் சூப்பு செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆட்டுக்காலை நல்லா பொசுக்க போகிறோம். பொசுக்கிட்டு அப்புறமா சூப்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யணும் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். சோம்பு ஆனால் இந்த காலை கொடு. ஆட்டுக்காலை நல்லா பொசுக்கிக்கிறோம். இந்த பாருங்க, இந்த முடியை நல்லா பொசுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயத்தை எடுத்து நான் தோலை உரிங்க. சின்ன வெங்காய தோலை உரிங்க. இந்த இதில் இருக்குது. கோவத்துக்கு மட்டும் குறைச்சே இல்லை, பேசக்கூடாதுன்னு சொன்னனால. தனவேந்தா, தனவேந்தா,
சொல்றா கோச்சினியா?
ஆமாடா, என்ன போதுக்கு?
கோச்சு கோச்சு
நக்கலு. அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
தலைவர் பேசக்கூடாதுன்னு சொன்னால கோவத்தில் இருக்கார் போல. சுத்தமாக எடுத்தாச்சு முடிய. இந்த மாதிரி வச்சுக்கணும். கொழும்பை வெட்ட வேண்டியதில்லை, அப்படியே எடுத்துடலாம். வெட்டி வச்ச ஆட்டுக்கால் இது நம்ம நல்லா அலசிக்க போகிறோம். ஆட்டுக்காலோட முடியெல்லாம் போயிடணும், இதெல்லாம் வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா சிக்கல். நம்ம அரைச்ச இஞ்சி, மஞ்சள், ஜீரகம், சோம்பு, மிளகு, பூண்டு. இப்போ நம்ம என்ன பண்ணோம், மஞ்சளை எடுத்து நம்ம காலில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வைக்க போகிறோம். அதை தனவேந்த என்ன பண்ணலான்னு பார்ப்போம். வெங்காயம் உரிக்க சொன்னோம், உம்முன்னு இருக்காப்புல என்னன்னு பார்ப்போம் வாங்க. தனவேந்தா, தனவேந்தா,
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன த்ரோ.
பார்வையிலே அக்னியை கக்குறாப்புல. நம்ம என்ன பண்ண போறோம், இப்போ தக்காளி நறுக்க போகிறோம். வெங்காயம் உரிச்சிட்டு இருக்காப்புல, நம்ம தக்காளியை வெட்ட போகிறோம். இந்த வீடியோ பூரா எதையுமே பேசாமல் போக போகுது. திங்கிறதுக்கு வேணுமா? ஆ, முன்னு முன்னு தின்னுட்டே இருப்பீல. ஐயோ இந்தாங்க.
நக்கல்யா அவனுக்கு.
இந்த கழுவிட்டு நல்லா கழுவிட்டு ஊற்று, கீழே ஊற்று. நல்லா கழுவு, நல்லா கழுவு. அது கிணத்து தண்ணி, குடிச்சது குடிச்சது இல்லையே கிணத்து தண்ணி. என்னையா வீட்டுக்காரன் குடிக்கிறதுக்கும் கொடுக்குறான். அப்புறம் மண் சட்டிலே செய்கிறோம். ஆமா, பெரிய என்னமோ எட்டுப்பட்டி பஞ்சாயத்துக்கு போயிட்டு வந்த மாதிரி வந்து போடுறா தலைவர். அடுப்ப எரிங்க, உம்முனே இருக்காம. ஆஹா, கொப்பளிச்சிருச்சுப்பா, கொப்பளிச்சிருச்சுடா. ஜாதிபத்திரி தேவையான அளவு, கிராம்பு, ஏலக்காய், பட்டை. மக்களே, தன்னை வந்து மௌன விரதத்துக்கு காரணம் நான் இல்லப்பா. அவர் கொஞ்சம் ரோசக்காரன் இருக்காரு, அதனால மௌன விரதமா இருக்காரு. செராக்ஸா அதே லுக்கு. ஆ கிண்டு நான் ஊரணி முறை பிள்ளையார் மாதிரி உட்காந்துருக்கிய. வெங்க விரல கையை விடணுமா? ஆ, வெங்காயம் நல்லா பொன்னிறமா வதங்கிருச்சு. தக்காளி போட போறோம். லேசா உப்பு. பம்பளத்திலே இருக்கு தலைவரை. நல்லா இதை நல்லா நம்ம வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ண போறோம், நம்ம அரைச்சி வச்ச சீரகம், சோம்பு, மிளகு, பூண்டு அரைச்சதெல்லாம் நம்ம சேர்க்க போறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சள், கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஆட்டுக்கால உள்ள இறக்குறோம். தனியால ஏதோ வாசனை வருதா? என்ன வாயினும் திறக்கல, மூக்கும் திறக்கலையா? இதுவும் வச்சு முடிச்சாச்சு. நீ எப்பதான் பேச போற? பேசு. ஒருதான் பார்ப்போம். தாடியை திட்டா இது என்னையா அது தாடி? ஆ, இப்படி என்ன இது மாதிரி அருகம்புல்லு முளைச்ச மாதிரி பேசு. ஏ பேசியா? ஆ ஆ ஓ அப்படியா, சரி சரி. ஆ ஆ ஆ ஆ சூப்பு சூப்பு வேணுமா?
ஆ ஆ என்னமோ ட்ரை பண்ணுறாப்புல தலைவர், ஒன்றும் வரல அவருக்கு, ஒன்றும் செட் ஆகலை உங்களுக்கு. செட் ஆகலையா? யோ செட் ஆகலையா?
ஏன் ஆந்தங்குடி உள்ளார வியாபாரம்னா அதான் அந்த பாட்டு மனசுல.
ஆட்டுக்கால் சூப்பு சூப்பராக இருக்கு. கொத்தமல்லி ஆட்டுக்கால் சூப்பு ரெடி. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நானும் தனவேந்தன்னு சொல்ல போகிறோம். வாங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போயாச்சும் பேசியா? என்ன சிரிப்பு மட்டும்தான் வருது.
கை கால் குடச்சல், கால் வலி, மேலு மேல் வலி, சளி, இருமல், இதுக்கெல்லாம் இங்கே ஆட்டுக்கால் சூப் சாப்பிட்டா உடனே சரியாகும். வாங்க.
போதும், இது ஃபுல்லாக பேசாமல் தானே இருந்தேன். இப்போ எதுக்கு ஆல் இண்டியா ரேடியோ மாதிரி ஆரம்பித்தேன்? நானே முடிச்சிடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்குள்ளே பார்ப்போம். mr cooking சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. எஸ்.
எஸ்.